அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாளில் எந்தவித விசாரணையின்றி சொர்க்கம் செல்லும் எழுபதாயிரம் பேர் இவர்கள்தான் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் எங்களிடம் வந்து பின்வருமாறு கூறினார்கள். விண்ணுலக பயணத்தின் போது பல சமுதாயத்தார் எனக்கு எடுத்து காட்டப்பட்டனர். அப்போது தம்முடன் ஒரே ஒரு மனிதர் மட்டும் இருந்த இறை தூதரும், இரண்டு மனிதர்கள் மட்டுமே தம்முடன் இருந்த இறை தூதரும், பத்து பேர்களுக்குட்பட்ட ஒரு சிறு கூட்டம் மட்டுமே தம்முடன் இருந்த இறை தூதரும், தம்முடன் ஒருவரும் இல்லாத இறை தூதரும் கடந்து செல்ல தொடங்கினர். மேலும் அடிவானத்தை அடைத்திருந்த ஒரு பெரும் கூட்டத்தை கண்டேன். அது என் சமுதாயமாக இருக்கும் என எதிர்பார்த்தேன். அப்போது அது இறை தூதர் மூசா அலைஹி வஸலாம் அவரின் சமுதாயமும் என்று எனக்கு சொல்லப்பட்டது. பிறகு என்னிடம் பாருங்கள் என்று சொல்லப்பட்டது. அப்போது அடிவானத்தை அடைத்திருந்த ஒரு பெரும் மக்கள் திரளை பார்த்தேன். மீண்டும் என்னிடம் இங்கும் அங்கும் பாருங்கள் என்று சொல்லப்பட்டது. அப்போது நான் அடிவானத்தை அடைத்திருந்த ஏராளமான மக்கள் திரளை கண்டேன். அப்போது இது உங்கள் சமுதாயம் என்று அல்லாஹ்வின் தூதரிடம் கூறப்பட்டது. விசாரணையின்றி சொர்க்கம் செல்லும் எழுபதாயிரம் பேரும் இவர்களில் அடங்குவர் என்று சொல்லப்பட்டது. விசாரணையின்றி சொர்க்கம் செல்லும் அந்த எழுபதாயிரம் பேர் யார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறாத நிலையிலேயே மக்கள் கலைந்து சென்று விட்டனர். பின்னர் நபி தோழர்கள் சிலர் மட்டும் இது தொடர்பாக தமக்கிடையே விவாதித்துக் கொண்டார்கள். சிலர், நாமோ இறைவனுக்கு இணை கற்பிக்கும் கொள்கையில் நம் குடும்பங்கள் இருந்த நிலையில் பிறந்தோம். ஆயினும் பின்னர் நாம் அல்லாஹ்வின் மீது அவனுடைய தூதர் மீது நம்பிக்கை கொண்டோம். எனவே இஸ்லாத்தில் பிறந்த நம் பிள்ளைகளே அந்த எழுபதாயிரம் பேர் ஆவார் என்று கூறினார்கள். இச்செய்தி அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டியது. அப்போது அவர்கள், விசாரணையின்றி சொர்க்கம் செல்ல உள்ள அவர்கள் யாரெனில், அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், நோய்க்காக சூடிட்டு கொள்ள மாட்டார்கள், ஓதி பார்க்க மாட்டார்கள், தம் இறைவனையே சார்ந்திருப்பார்கள் என்று கூறினார்கள். அப்போது உகாசா இப்னு மெஹ்சான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, அவர்களில் நானும் ஒருவனா அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று கேட்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். வேறொருவர் எழுந்து நின்று, அவர்களில் நானும் ஒருவனா என்று கேட்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்விஷயத்தில் உகாசா உங்களை முந்தி கொண்டு விட்டார் என்று கூறினார்கள். ஆக நாம் உலகத்திலே சகுனம் பார்க்கவோ, பறவை சகுனம் பார்க்கவோ, ஓதி பார்க்கவோ, நோய்களுக்காக சூடிட்டு கொள்வதோ கூடாது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பறவை சகுனம் என்பது கிடையாது, சகுனங்களில் சிறந்தது நட்குறியே ஆகும் என்று கூறினார்கள். மக்கள் நட்குறி என்பது என்ன அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது நீங்கள் செவியேறும் நல்ல மங்களகரமான சொல்லாகும் என்று பதிலளித்தார்கள்.